Welcome to WAHEE TV World YouTube channel. Israel மீது திடீர் தாக்குதல், வெளியான அதிர்ச்சி தகவல். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த முறை ஈரான் இல்லை, யெமன் தான் தாக்கியுள்ளது என செய்திகள் வெளியாகியுள்ளன. காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் காசாவுக்கு ஆதரவாக யெமன் திடீரென்று இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. யெமன் அனுப்பிய ஏவுகணைகளை மற்றும் ட்ரோன்களை இடைமறித்து இஸ்ரேல் ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் போரில் போதும் ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்திருந்த யெமன் படைகள் செங்கடல் வழியாக செல்லும் அமெரிக்க சரக்கு மற்றும் பொருள் கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இப்போது திடீரென்று இஸ்ரேல் மீது யெமன் நாடு தாக்குதல் நடத்தி இருக்கின்றமை மத்திய கிழக்கு பகுதிகளில் மீண்டும் போர் பதற்றத்தை ஏற்படுத்தி உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஈரான் மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் அது எப்போதும் மறக்க முடியாத பதிலடியாக ஈரான் கொடுக்கும் என்று கூறியிருக்கின்றது. எல்லா சூழ்நிலைக்கும் ஈரானிய ஆயுத படைகள் தயாரில் உள்ளது என தெரிவித்துள்ளன. இது ஒரு பெரிய படிவமான பதிலடிக்கு தூண்டுதலாக இருக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் பல செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.